Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். tamilaga vetri kazhagathோட இரண்டாவது மாநில மாநாடு நாளைக்கு மதுரையில ரொம்ப பிரம்மாண்டமாவே நடக்க இருக்கு. இந்த மாநாட்டுல லட்சோப லட்சமான மக்கள் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த கூடுற கூட்டத்தை வச்சு விஜய் என்ன செய்ய போறாரு, இந்த கூடுற கூட்டத்தின் மூலமா விஜய் மற்ற கட்சிகளுக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே தன்னோட முதல் மாநாட்டுல ஆறு லட்சம் பேருக்கு மேல சேர்த்து ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை காட்டியிருக்காரு விஜய். அப்போ இங்க ஒரு புதிய ஃபோர்ஸுக்கும் ஒரு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஒரு ஸ்டேட்மெண்டாவே கொடுத்தாரு விஜய். அப்பதான் தன்னுடைய கொள்கை தலைவர்களையும் தன்னுடைய கொள்கைகளையும் அறிவிச்சாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டாரு. விஜய் வீட்டை விட்டு வெளியே வரல, வெறும் அறிக்கைகள் மட்டும் தான் கொடுக்குறாரு. விஜய் போராடுற மக்களை கூட தன்னுடைய வீட்டுல கூப்பிட்டு தான் சந்திக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேல வந்துச்சு. இப்போ இந்த நிலையில தான் மதுரையில இரண்டாவது மாநாடு வச்சிருக்காரு விஜய். எதுக்கு இந்த மாநாடு வச்சாரு? எப்படியும் தேர்தல் வரப்போகுது. தேர்தலுக்கு முன்னாடி ஊர் ஊரா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லா மக்களையும் அப்ப அவர் பார்க்க போறாரு. அப்பவும் அவருக்கு அதே கூட்டம் தான் கூட போகுது. இப்போ இந்த மாநாட்டின் மூலயமா என்ன செய்தி சொல்ல வர்றாரு விஜய் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தன்னுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற போது தன்னுடைய கொள்கைகளையும் கொள்கை தலைவர்களையும் அறிவிச்சார் விஜய். அப்போ அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் கூடிச்சு. தன்னுடைய முதல் மாநாட்டுல நடிகர் விஜய் அப்படின்னு, அதாவது அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு நடிகருக்கு கூட கூட்டமா தான் பார்க்கப்படும். அந்த மாநாட்டுல தன்னோட கொள்கைகளையும் கொள்கை தலைவர்களையும் அறிவிச்சார் விஜய். ஆனா ஒரு வருஷம் இந்த அரசியல் வாழ்க்கைக்கு பிறகு இப்ப கூடுற கூட்டம் வந்து நடிகர் விஜய்க்கா இருக்குமா இல்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கா இருக்குமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியா இருக்கும். தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒரு நடிகர் விஜயை கடந்து அரசியல் தலைவர் விஜயை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்ப கூடுற கூட்டம் ஒரு அரசியல் தலைவர் விஜய்க்கு தான் கூடுற கூட்டமா கருதப்படும். இதை வச்சு திமுகவுக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருக்கு, மக்கள் என்னோட தான் இருக்காங்க அப்படின்னு திமுகவுக்கு ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட்டா விஜய் சொல்ல முடியும். அதே நேரத்துல எதிர்கட்சியான அதிமுகவுக்கு கூட இங்க பாருங்க, ஆளுங்கட்சி எதிர்ப்பு நிறையவே இருக்கு தமிழ்நாட்டுல, அந்த எதிர்ப்பு எல்லாருமே என்னுடைய மாநாட்டுக்கு தான் வராங்க அப்படின்னு அதிமுகவுக்கும் ஒரு கிளியர் மெசேஜ் சொல்ற மாதிரி தான் இருக்கு. அதிமுக இப்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு பல விமர்சகர்களும் அரசியல்வாதிகளும் சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில விஜய்க்கு கூடுற கூட்டம் அவரோட இமேஜை பயங்கரமா உயர்த்த போகுது. எப்பவுமே இமேஜ் is politics. அவரோட இமேஜ் எவ்வளவு பெருசோ அந்த அளவுக்கு தான் அவருக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு அவரால் வெளிக்காட்டிக்க முடியும். தேர்தல் கிட்ட வரும்போது கடைசி நேரத்துல அதிமுகவோட விஜய் கூட்டணி சேரலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருக்க இந்த நேரத்துல விஜய் இந்த அளவுக்கு கூட்டத்தை காமிக்கிறது அதிமுகவோட வருங்காலத்துல ஒருவேளை கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிற நிலை வந்தால் விஜய் வந்து ரொம்ப அடிச்சு அவரோட தொகுதிகளை கேட்க முடியும். என்னதான் முப்பது வருடம் ஆண்ட கட்சி அதிமுக இருந்தா கூட விஜய்க்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு இமேஜ் அப்ப வரும். அப்போ அதிமுகவோட விஜய் எளிமையாவே பேரம் பேச முடியும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆதரவு இல்லாம அதிமுக கண்டிப்பா வெற்றி பெற முடியாது அப்படின்னு வருங்காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா இந்த அளவுக்கு கூட்டம் சேர்த்து ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாரு விஜய். இந்த கூட்டம் எல்லாமே அந்த அரசியல் தலைவர் விஜய்க்கு சேரல, நடிகர் விஜய்க்கு தான் சேருது அப்படின்னு எல்லாருமே விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. முந்தா நேத்து கூட செல்லூர் ராஜு அவர்கள் எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிர முடியாது, ஒரு நடிகர் என்பதற்காக அவங்கள பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட உண்மையிலேயே அதிமுகவினர்கள் எல்லாருமே விஜய கூட்டணியில எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதிமுக திமுக மட்டும் இல்ல, திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்கும் நாளைக்கு விஜய்க்காக கூடுற கூட்டம் ஒரு கிளியர் மெசேஜை சொல்லும். ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிராக விஜய்க்கு கூடுற இந்த கூட்டம் அதிகமான எதிர்ப்பலைகள் திமுகவுக்கு எதிராக இருக்கு, எங்களோட ஆதரவு எல்லாம் விஜய்க்காக இருக்கு அப்படின்னு ஒரு சொல்ற விதமா தான் இருக்கும். அதனால விஜய்க்கு நாளைக்கு கூடுற கூட்டம் என்பது வெறும் நடிகர் விஜய்க்காக கூடுற கூட்டம் அப்படின்னு மட்டுமே விஜய் வருங்காலத்துல எடுத்துட்டு போயிட மாட்டாரு. தன்னுடைய தலைமையின் கீழ் நடைபெற ஆட்சிக்கு எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு காண்பிக்கிற ஒரு கூட்டமா தான் நாளைக்கு அமைய போகுது. அதே நேரத்துல விஜய் நாளைக்கு பேசுற பேச்சும் ரொம்ப முக்கியமானதா இருக்க போகுது. எல்லா எதிர்ப்பு அரசியலையும் அறிக்கைகள் மூலமாகவும் தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் விஜய் ஏற்கனவே கடந்த ஒரு வருட காலமாக காமிச்சிட்டாரு. இதெல்லாம் தொகுத்து தான் நாளைக்கு கண்டிப்பா பேசுவாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. முக்கியமா கவின் விஷயமா இருக்கட்டும், இப்ப இந்த தூய்மை பணியாளர்களோட அரெஸ்ட் விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா விஜய் பேசினா கூட தன்னுடைய எல்லா எதிர்ப்பு அரசியலையும் இதுக்கு முன்னாடி அறிக்கையில சொன்னதுனால விஜயோட ஸ்பீச் நாளை எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை அதே அளவுக்கு தன்னுடைய முதல் மாநாட்டில் பேசுன அளவுக்கு மக்கள் மத்தியில ஈர்ப்பை கொடுக்குமா, இல்ல மறுபடியும் எல்லா எதிர்கட்சிகளும் பேசுற மாதிரியோ இல்ல திமுக அரசை விமர்சிச்சோ அப்படியே ஒரு நார்மல் டோன்ல கொண்டு போயிடுவாரா அப்படின்னு பாக்குறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இந்த கூட்டத்துக்கு அப்புறமா விஜய் தன்னுடைய அரசியல்ல எந்த அளவுக்கு ஈடுபாடோட செயல்படுறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு வருங்காலத்துல வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. என்னதான் ஒரு மூன்றாம் அணியா விஜய் வர்றாங்க அப்படின்னு எல்லாராலையும் விமர்சிக்கப்பட்டாலும் தன் மூன்றாவது அணி இல்ல முதல் அணி அப்படின்னு தன்னுடைய அறிக்கையில இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் விஜய். அதை ப்ரூவ் பண்ற மாதிரி தான் இதுக்கு மேல விஜயோட செயல்பாடுகள் இருக்கும். ஏற்கனவே மற்ற கட்சிகள் எல்லாத்துக்குமே அவ்வளவு எளிதாக கிடைக்காத ஒரு அட்டென்ஷன் விஜய் மாநாடுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. விஜய் மாநாட்டுல ஒரு செங்கல் நவுறதுல இருந்து மக்கள் அங்க வந்து பார்க்கறது, அந்த மேடை அலங்காரம், வச்சிருக்க போட்டோஸ், நிர்வாகிகளோட பேச்சுக்கள்னு எல்லாமே கவனிக்கப்படுது. அதை ட்ரோல் செய்யறதுக்கு பல பேர் இருக்கிற மாதிரி விஜய் தான் நம்மளோட எதிர்காலம் அப்படின்னு கட்டமைக்கிறதுக்கும் பல பேர் இருக்காங்க. இந்த கூட்டம் நடிகர் விஜய்க்காக கூடுற கூட்டமா இல்ல அரசியல் தலைவர் விஜய்க்காக கூடுற கூட்டம் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.